வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, வீட்டில் இருக்கிற மூணு பொருளை வச்சு இன்னைக்கு சூப்பரான ஸ்வீட் செஞ்சுருக்கேன். அது எப்படி செஞ்சேன்னு வாங்க பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். இந்த கப்பால் ஒரு கப் வந்து பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். இந்த பொட்டுக்கடலையை வந்து இப்போ நம்ம வந்து ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்க வேண்டியதில்லை, பொட்டுக்கடலை வந்து சூடானாலே போதும். நம்ம வந்து எந்த கப்பால் பொட்டுக்கடலை எடுக்கிறோமோ அதே கப்பால் தான் மற்ற பொருள் எல்லாமே வந்து எடுத்துக்கணும். பொட்டுக்கடலை வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ கீழே இறக்கி ஆற வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பொட்டுக்கடலை ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் வந்து நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த நாட்டு சக்கரை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் தான் பொட்டுக்கடலை எடுத்திருந்தேன். இப்போ இதே கப்பால் ரெண்டு கப்பு வந்து நாட்டு சக்கரை எடுத்துருக்கிறேன். நம்ம வந்து எந்த கப்பால் பொட்டுக்கடலை எடுத்துருக்கோமோ அதே கப்பால் தான் வந்து தண்ணி நாட்டு சக்கரை எல்லாம் வந்து அளந்து எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு கப்பு நாட்டு சக்கரைக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பாகுபதம்லாம் தேவையில்லை, நாட்டு சக்கரை வந்து கரைஞ்சாலே போதும். ஏன்னா அதில் வந்து மண் தூசியெல்லாம் இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். நாட்டு சக்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்த்து கூட செய்யலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி நாட்டு சக்கரை சேர்த்துருக்குறேன். நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், அதில் எவ்வளோ மண் தூசியெல்லாம் இருக்குது பாருங்கள். இதுக்காக தான் வந்து கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ கடாய் வந்து சூடாயிட்டு அதே கப்பால் கால் கப்பு வந்து நெய் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்பூன் நெய், மூணு ஸ்பூன் வந்து சமையல் எண்ணெய் ரெண்டும் சேர்த்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து கடாயில் சேர்த்துக்கலாம். நெய்யும் சமையல் எண்ணெயும் சேர்த்து செஞ்சோம்னா அந்த ஸ்வீட் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வந்து நெய் பிடிக்கலாம், எண்ணெய் மட்டும் சேர்த்து செய்யலாம். நெய் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரெண்டும் கலந்து வந்து செய்யுங்க. நெய் சூடாயிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை வந்து இப்போ நெய்யில் சேர்த்து நல்லா வந்து கிண்டி விட்டுறலாம். பொட்டுக்கடலை மாவை சேர்த்தோடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். அதிகமாக வந்து தீ வச்சிக்கக்கூடாது. தீ வச்சிட்டோம்னா கருகி போயிடும். சிம்மில் வச்சுட்டே தான் நம்ம வந்து கிண்டி விடணும்.
நெய்யிலே சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நெய்யில் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கிற நாட்டு சக்கரை தண்ணியை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இந்த நாட்டு சக்கரை பாகை வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைமாக சேர்த்து கிண்டிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து கலந்து விடணும். திரும்பவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து கலந்து விடணும். அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா சிம்லேயே வச்சுருங்க, அதிகமாக வந்து தீ வைக்காதீங்க. கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம்.
அம்மா, நீங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சதை பார்த்தப்ப அல்வா மா அல்வா மாதிரி வேறு ஸ்வீட் செய்கிறீங்கன்னு பார்த்தேம்மா.
ம் ம்
இப்போ என்னானே கண்டுபிடிக்க முடியலம்மா.
அல்வா மாதிரியே தான் இருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்.
பாருங்க, நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வந்து நல்லா உறிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம எல்லா தண்ணியும் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற்றும் போது தண்ணி வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும், ஆனால் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே இது வந்து நல்லா உறிஞ்சிரும். வெள்ளைப்பாகு சேர்த்ததுக்கு அப்புறமா எவ்வளோ திக்காகுது பாருங்க. இதே மாதிரி தான் நல்லா கெட்டியாகும். அது வரைக்கும் நம்ம கை விடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வந்து கெட்டியாகிட்டே வருது பாருங்க. இப்போ வந்து டேஸ்ட்டுக்காக ஒரு கால் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க, நம்ம வந்து எவ்வளோ வெள்ளைப்பாகு சேர்த்துருந்தோம், இப்போ எல்லாமே உறிஞ்சி நல்லா வந்து கெட்டியாகிட்டு இருக்கு பாருங்க.
அம்மா, இந்த ஸ்வீட் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குமா.
ம் பார்க்குறப்பே சூப்பராக இருக்கா? சாப்பிட்டு பாரு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம், இப்போயே எச்சி ஊறுது வாயில்.
ஆமாம், அதுவும் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்து செய்கிறதுனால கலரும் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்துகிட்டு இருக்குன்னு. கடாயில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்க, ஒட்டாமல் வந்துட்டு இருக்கு பாருங்க. ஆமாம், கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
ஹரி வந்துட்டியா? ஸ்வீட் வாச.
இதில் வந்து நம்ம ஊற்றின நெய் எண்ணெய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பிரிஞ்சு வரும். அதுதான் பதம். அது பிரிஞ்சு வந்துச்சுன்னா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஊற்றின நெய் சமையல் எண்ணெய் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
என்னம்மா பண்ணுறீங்க?
இந்த மாதிரி கரண்டியில் வந்து நம்ம எடுத்து இப்படி லைட்டாக உருட்டிட்டு, கையால் உருட்டாமல் கரண்டியில் வந்து உருட்டுறோம்.
ம்
உருட்டி நம்ம பிளேட்டில் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதுக்காக அப்படி பண்ணுறேன். சூப்பராக இருந்திருக்கு ஒரு பாப்பா.
ம் சூப்பராக வந்துட்டுமா அழகா.
இதே மாதிரி தான் பண்ணணும். கரண்டியில் வந்து எண்ணெய் தடவிட்டேன். தடவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்வீட்டை வந்து எடுத்துட்டு இப்படி லைட்டாக வந்து கரண்டியாலே வந்து உருட்டி உருட்டி வைக்கிறேன். அப்போ தான் அது பார்க்கறதுக்கு வந்து அழகாக இருக்கும். பார்த்த உடனே பிள்ளைங்க வந்து சாப்பிட்ருவாங்க. அதுக்காக வந்து வைக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஒரு கிண்ணம் எடுத்துட்டு அதில் வந்து நம்ம கேக் மாதிரி வந்து அப்படியே சமமாக வந்து தட்டி விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம வச்சுக்கலாம். நமக்கு வந்து எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் வந்து வச்சுக்கலாம். எப்படி செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். இங்கே பாப்பா, எப்படி செய்கிறோமா,
ம் ரெண்டு இட்லி சட்னி வைங்க.
நல்லா இருக்குல்ல? ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதில் சேர்த்துருக்க பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்போதுமே இருக்கக்கூடிய பொருள் தான். இதுக்குன்னு வந்து நம்ம தனியாக கடைக்கு போய் வாங்க வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. செய்யறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு கப்பு பொட்டுக்கடலை இருந்தாலே போதும், ரொம்ப சூப்பரான ஸ்வீட் வந்து நம்ம செஞ்சிடலாம். இந்த ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் சாப்பிட போகிறதில்ல, எங்கள் பசங்க தான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு வந்து சொல்ல போகிறாங்க.
எங்கள் அம்மா வீட்டிலேயே ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் செஞ்சுருக்காங்க. அதை நானும் கரிஷ்மாவும் டேஸ்ட் பார்க்க போகிறோம்.
கரிஷ்மா ஒரே ஜாலி தான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கரிஷ்மா அதை கரெக்டாக செஞ்சு முடிக்க போகிற டயத்துக்கு கரெக்டாக இருந்துச்சு.
ஆமாம், கரிஷ்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலையே இருக்காது, இங்கேயே தான் சுற்றி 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 வந்துட்டு இருக்கோம். எங்கள் பாப்பா கூடயே தான் விளையாண்டுட்டு இருக்கோம்.
ம் சரத்து, தர்சன், ஹரி மூணு பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதனால நானும் கரிஷ்மாவும் தான் இந்த ஸ்வீட்டை வந்து டேஸ்ட் பார்த்துருக்கோம்.
ஆமாம், சாப்பிட்டுட்டு அப்புறமா போய் அவங்களுக்கும் கொடுக்கலாம்.
ஆமாம், அவங்களுக்கும் கொடுத்துருவோம். ஹரி வந்தால் வந்தோடனே ஓடிட்டான், நான் அண்ணனோட விளையாட போகிறேன் அப்படின்ட்டு.
எப்படி பாப்பா இருக்கு?
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எங்களை மாதிரி ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. எங் முக்கியமாக எங்கள் அம்மா செஞ்ச மாதிரியே டிசைன் போட்டு கொடுத்தீங்கன்னா செம்மையாக சாப்பிடுவாங்க.
இது நம்மளே கண்டுபிடிச்ச டிசைன்.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஹரியும் வந்துட்டான். இப்போ அவனும் டேஸ்ட் பார்க்க போகிறான். இந்த ஹரி, ம் சாப்பிடு. ஹரி, ம் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கான்.
ஸ்வீட்டில், அதனால உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்,
ஹரி
ஹரிக்கு ஒன்றும் சொல்லவே முடியல.
கரிஷ்மா, உனக்கு அடுத்து பிளேட்டில் எடுத்து வச்சு தரேன். பிடிச்சிருக்கா? சரி, உனக்கு அக்காவுக்கெல்லாம் எடுத்து தரேன்.
எங்கள் அம்மா செஞ்ச ஸ்வீட் வந்து செம டேஸ்ட்டாக இருக்கு.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல பில் பண்ணுங்க, கிளிக் பண்ணிடுங்க.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் அம்மா செஞ்சு மாதிரியே நீங்களும் ஸ்வீட்டாக செஞ்சு பாருங்க.
நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா சாப்பிட்டுட்டு இருக்காரு, டேஸ்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இது என்ன வச்சு செஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் மறுபடியும் தான் கேட்டேன், என்ன கலான்னு. பொட்டுக்கடலைய வச்சு செஞ்சேன் மாமின்னு சொன்னிச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
அத்தா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
இன்றைக்கி கலா வந்து பொட்டுக்கடலை வச்சு இன்றைக்கி ஒரு ஸ்வீட்டு செஞ்சுருக்கு. இப்போ அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்களும் மாலை நேரத்தில் இது மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க.